அதாவது இந்து மத ஆலயங்கள், அதாவது வேற்று மதத்தில் இருந்தாலும் சரி, ம- மத சுதந்திரம்னு ஒரு அடிப்படையில் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இந்து மத ஆலயங்களை பிற மதத்தினர் வழிபட அத்துமீறல் கூடாது, உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் ஏற்கனவே வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிகாட்டுதல் பல முறை பல இடங்கள் கூறப்பட்டதாலும் சில இடங்களில் வந்து நீங்கள் வந்து இது அத்துமீறல் நடக்கப்படுது. எ- எப்போன்னா பார்த்தீங்கன்னா, எப்போல்லாம் இந்த திராவிட அரசு, அதாவது திராவிட அரசு திமுக எப்போல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அதோட அமைச்சர்கள் செயல்பாடுகள் காரணமாக இந்த விதிமுறைகள் நடக்கும். இதுக்கு பின்னாடி நம்ம வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் மாற்றப்படும். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இப்போ எங்கே நடந்திருக்குன்னா வந்து திருத்தணி திருத்தணி மலைக்கோயில் கீழே என்ன பரவாயில்ல, திருத்தணின்றது ஒரு மலைக்கோயில் தான் இருக்குது. அந்த மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு இடம். ஆடி கிருத்திகை சமீபத்தில் வந்தது. இந்த ஆடி கிருத்திகை அப்போ வந்து எல்லா மக்களும் வந்து கோயில் வலம் வர்றது ஒரு வந்து ஒரு சம்பிரதாயம். அது இந்து மதத்தினோட பிரதான விஷயம். அந்த கோயிலில் சம்மந்தமே இல்லாத திராவிட கட்சியை சேர்ந்த, அதாவது திமுக சேர்ந்த நபர்கள் எல்லாமே அந்த சுற்றி வர பாதையில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அது மக்களுக்கு அந்த வழியாக போகிறவங்க மக்களுக்கு ஒரு ச சங்கடத்தை ஏற்படுத்திருக்காங்க. சரி, ரைட், அது ஒரு காரணமாக இருந்தாலும் அதில் உட்காந்துருக்கும்போது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மக்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் எல்லா மக்களையும் இந்த இந்து மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த மலையும் அந்த கோயிலையும் வந்து புனிதமாக கருதப்படுது. அதனால் செருப்பு போடுவதை தவிர்ப்பார்கள். அந்த இடத்துல இவங்க செருப்பு போட்டு உட்கா உட்காந்துருந்துறது ஒன்று. அதை விட இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு திமுக கவுன்சிலர் வேற்று மதத்தை சேர்ந்தவர், அவர் திமுக கவுன்சிலராக இருக்கார், அப்துல்லான்ற பேர். அவர் மாற்று மதத்தினர் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் எதுக்கு உள்ளே வராங்கன்னு தெரியல. இவங்களுக்கு இறை நம்பிக்கையும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஆனால் அடுத்தவன் நம்பிக்கை ஒரு கேலிப்பொருள் ஆக்குவதில் இவங்களுக்கு அப்படி ஒரு என்ன ஒரு அலாதி பிரியமான என்று பொதுமக்கள் கேட்கிறார்கள். இதை பற்றி எந்த ஒரு விளக்கமும் அறநிலையத்துறையும் கொடுக்கல. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஏற்கனவே அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சொத்தை வந்து ஆக்கிரமிக்கிறது, புறம்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நிலத்தை வந்து மாற்றுவது, அதை தவிர விற்கிறது, நகைகளை வந்து விற் விற்கிறேன் நகைகளை உருக்குகிறோம் அப்படிங்கிற பேரில் அதில் ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணுறது, இப்படின்னு சொல்லி தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டிருந்த விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலையில ஒரு கோவிலையே ஆக்கிரமிக்கிறது அப்படிங்கிறது வந்து அது அவ்வளோ சுலபம் இல்லையா? டைரக்டாக போய் கோயிலை ஆக்கிரமிக்குங்கிறது வந்து அவ்வளோ சுலபமான ஒரு விஷயம் கிடையாது. இந்த நிலையில தான் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இது மாதிரியான செயல்பாடுகள்ல இப்போ வந்து ஈடுபடுறத ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே இதே போல தான் அப்படியே இதே போல தான் வந்து கருணாநிதியோட பேனரை கொண்டு போய் கோவில் மண்டபத்தில் வந்து கட்டி வச்ச சம்பவங்களை பார்க்குறோம். அதற்கப்புறம் பொதுமக்கள் வந்து அதை எதிர்ப்புக்கு பின் அது அகற்றப்பட்டது, அதையெல்லாம் பார்க்குறோம். இப்போ திருத்தணி மலைப்பாதையினுடைய சுற்று வட்டார சுற்று பிரகாரத்துல இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, திமுகவினுடைய ஒரு கட்சி அலுவலகம் போல அந்த ரோட்டை வந்து மாற்றிருக்கிறார்கள். இந்து மக்கள் பெரும்பாலானவர்கள் கூடி வழிபடக்கூடிய பக்தர்கள் வழிபட்டு போகக்கூடிய அந்த நேரத்துல வந்து இவர்கள் வந்து அங்கே உட்கார்ந்திருக்கார்கள். அது மட்டும் அல்லாம இவங்க கூட்டத்தோட ஒரு பிரபல ரவுடியும் அந்த கூட்டத்தில் இணைந்திருந்திருக்கிறார்கள்.
அதனால் பொதுமக்களுக்கு மிகுந்த ஒரு அச்சத்துடனே கூட அதை அப்போ அணுக வேண்டியதாக இருந்திருக்கு. அந்த பகுதியில் போய் போய் வரவர்களுக்கு அது ஒரு மிகுந்த ஒரு எரிச்சலையும் ஒரு இதையும் கொடுத்துருக்கு. அது தவிர வந்து அவங்க ஒரு துலுக்கணம் வேற அதுக்குள்ளார எப்படி அலோவ் பண்ணாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் எழுகிறது. அப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, உங்களுக்கு தான் வந்து இந்த கோவில் மேலேயோ அந்த கடவுள் மேலேயோ எந்த நம்பிக்கையும் இல்லையே, எந்த நம்பிக்கையும் இல்லாத நீங்கள் எதற்காக அங்கே போய் இருக்கணும்? அப்ப வேண்டுமென்றே இதை திட்டமிட்டு தான் இதை செய்கிறார்கள். அப்ப அந்த இடத்தை ஆக்கிரமிச்சு இவர்களுடைய ஒரு அலுவலகமாக அதை எப்படி கட்சி அலுவலகம் மாதிரி மாற்றியிருக்கிறார்கள் இன்னைக்கு. அப்ப இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம். தொடர்ந்து இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த இது ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இதுக்கு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்? இன்னைக்கு மொத ஆளா ஹெச்ஆர்என்சி தானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். நான் என்ன ஹெச்ஆர்என்சியினுடைய இதுன்னு, நாங்கள் தான் கோவிலை நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்ககிட்ட இருக்கனால தான் கோவில் நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிறோம், நாங்கள் ஆக்கிரமிப்புகள் எல்லாம் மீட்கிறோம், இதானே சொல்றாரு அந்த ஒருத்தர் இருக்கார் இதுக்கு அமைச்சரா, அடிச்சு விடு பாபுன்னு சொல்லி ஒருத்தர், அவர் அதை தானே செய்கிறோம் அப்படின்னு நாங்கள் அப்படி தான் பண்ணுறோம் அப்படின்னு அவர் சொல்கிறாருல்ல.
ஆமாம்
அப்போ இன்னைக்கு நியாயமாக இதுக்கு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்? இதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க வேண்டியவங்க ஹெச்ஆர்என்சியில் இதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இது போல் ஒரு அத்துமீறல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செய்யலையே இன்னைக்கு அவங்க. இது போல பல அத்துமீறல்கள் கோவில்களுக்குள்ளார நடக்கும் பொழுதும் ஹெச்ஆர்என்சி இதெல்லாம் பார்த்து வாய்மூடி மௌனமாக செல்கிறது, எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனுடைய ஒரு விளைவு இன்னைக்கு இவங்க வந்து ரொம்ப ஜாலியா வந்து அவங்களுடைய கட்சி அலுவலகமாகவே அதை மாற்றி வைக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். தொடர்ந்து வந்து கோவில்களில் வந்து ஏதாவது என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பக்தர்கள் அப்படிங்கிறது வந்து முன்னாடி கோவிலுக்கும் பக்தர்களுக்கும் இருந்த தொடர்பு அப்படிங்கிறதே வேறு. கோவில்களை வந்து உழவார பணி வந்து அவர்கள் செய்வார்கள். அதன் மூலமாக கோவிலுக்கும் அந்த பக்தர்களுக்கும் இருந்த கூடிய ஒரு பந்தம் அது இருந்தது. இன்னைக்கு அந்த பந்தத்தை வந்து உடைச்சி எறியணும்னு நினைக்கிறாங்க. அது பாருங்க, எல்லா விஷயம் பாருங்க. முன்னாடியெல்லாம் வந்து இப்ப நம்ம கோவில் அப்படின்னு போறோம் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு ராஜகோபுரத்தை பார்த்துட்டாலே கூட நம்ம செருப்புகளை அங்கேயே கழற்றி விட்டு நம்ம உள்ள போவோம். ஆனா இன்னைக்கு என்ன ஆகுது, ஹெச்ஆர்என்சியில் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அவங்க வண்டியெல்லாம் வந்து கோவில் அந்த பிரகாரத்துல தான் அவங்களுடைய காரு டூ வீலர் இதெல்லாம் பார்க் பண்றாங்க. காரு டூ வீலர்லாம் உள்ள போறவங்க செருப்பை எங்கே போடுவாங்க? அப்ப இது மாதிரியான ஒரு அநீதிகள், அதாவது முன்னாடியெல்லாம் வந்து இந்த ஊர் மராமத்து ப பணிகள் எல்லாம் யார் செய்வாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஊர்ல இருக்கிற மக்களே வந்து எல்லாரும் இணைந்து இப்ப அந்த வரப்புகளை எல்லாம் சரியாக்கி வைக்கிறது, இந்த மாதிரியான பல வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். இதெல்லாம் நாங்க செய்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிடபிள்யூடி வந்து அதை எல்லாத்தையும் அவர்களிடம் பிரித்தார்கள். எப்ப அரசாங்கம் இதையெல்லாம் பாத்துக்கிறோம்னு வந்தாங்களோ அப்பதான் இதெல்லாம் வந்தது. ஏன்னா முன்னாடியெல்லாம் நம்ம ஊர்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்ப வரப்புல எல்லாம் வந்து நம்ம செருப்பு போட்டு நடக்கிறது நம்ம வழக்கம் கிடையாது.
ஆமாம்,
அதே போல ஆறு குளங்கள்ல வந்து நம்ம காலில் செருப்போடு நம்ம உள்ள போக மாட்டோம்.
உள்ளே இறங்குறது கிடையாது.
ரெண்டாவது அதுகளில் வந்து நம்ம எச்சில் கூட நம்ம துப்ப மாட்டோம் நம்ம.
ஆமாம்,
அப்படி இருந்தது. இன்னைக்கு ஆனால் அதனுடைய நிலைமை எப்படி? அதே போல பார்த்தீங்கன்னா மீனவர்கள்லாம் வந்து கடலுக்குள்ளார செருப்பு போட்டு போக மாட்டாங்க.
அதை தெய்வமாக மதித்தோம் நம்ம, அதோட நம்மளோட அது ஊறி இருந்த ஒன்றாக இருந்தது. ஆனா எப்படி இது எல்லாத்தையும் நம்மளிடமிருந்து இன்னைக்கு பிரித்தார்களோ அதே போல கோவிலுக்கும் பக்தர்களுக்கும் இடையே உள்ள அந்த ஒரு நெருக்கத்தை பிரிப்பதற்காக, அதன் மேல ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படுத்துவதற்காக இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப பாருங்க, நிலத்தை வந்து இவ எதா இருந்தாலும் உடனே இப்ப இதுக்கு ஒரு வழக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, உடனே கோர்ட் வந்து இதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கும். கோர்ட்டும் எந்த தண்டனையும் தரப்போறது இல்லை, யாரையும் பார்த்து எதுவும் சொல்ல போறது இல்லை.
தராது தராது.
இப்ப இவ்வளோ நாள் வந்து இந்த நிலத்தை வந்து நாங்கள் வந்து மீட்கிறோம் மீட்கிறோம் மீட்டுறோம், இவ்வளோ நிலத்தை மீட்டுட்டோம், நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ நிலம் மீட்டோம் அப்படின்னு எல்லாம் இவர் வந்து எப்போ பார்த்தாலும் சட்டசபையில பேசுவார். எங்கே யார் மைக்கு நீட்டினாலும் இதே விஷயத்த சொல்லிக்கிட்டு இருப்பார். ஆனால் இப்போ ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு பாருங்க. அரசாங்கமே கோவில் நிலத்தை அது அபகரிக்கிறது எப்படி? ஆனால் பல இடங்கள்ல அரசாங்கம் தான் இந்த கோவில் நிலத்தை அபகரித்திருக்கிறதுங்கிறதையும் பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு சுப்பிரமணிய சுவாமி கோவில் இங்கே தாம்பரத்தில் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில்னு இருக்கு. இப்போ அந்த கோவிலினுடைய நிலத்துல வந்து விளையாட்டரங்கம் கட்ட போறாங்களாம். அது எப்படிங்க? இந்த இன்னைக்கு இனி இப்போ எனக்கு ஒரு நிலம் இருக்கு, இல்லை இப்போ நம்ம ஒன்று வச்சுப்போம், இதுக்கு வந்து ஆணையிட்டது யாரு அப்படின்னு சொன்னால் முதல்வர் வந்து ஆணையிட்டிருக்காராம் ஒரு விளையாட்டரங்கம் கட்டணும்னு சொல்லிட்டு. உடனே அந்த சின்ன இளவரசர், இப்போ ஒரு இளவரசர் மாதிரி உலா வந்துட்டு இருக்காரு, அவர் வந்து உடனே அதில் அங்கே போய் அந்த இடத்துல கட்டலான்னு சொல்லிட்டாராம். உடனே அந்த சார் ராஜான்னு ஒருத்தர் இருக்காராம், அவர் அது வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்களாம். இப்போ அங்கே வந்து கட்ட போகிறாங்களாம். இப்போ நான் என்ன கேட்குறேன், யார் வீட்டு நிலத்தை யார் எடுத்து யாரு கொடுப்பது? இப்போ உதயநிதி வீட்டில் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு கிரவுண்ட் இருக்குது, ஒரு இடம் இருக்குது காலியா அப்படின்னா இந்த விளையாட்டு அரங்கமாக மாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் போய் யாராவது ஒரு ஆள் ஆர்டர் போட்டாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இப்போ அவங்க எதிர்கட்சியில் இருக்காங்க, இல்லை ஏடிஎம்கேலாம் அந்த இடத்த வந்து நம்ம விளையாட்டு அரங்கமாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டால் உதயநிதி ஏற்றுக்கு வரா, இல்லை கொடுத்துட்டு வரா அந்த நிலத்தை? அப்படித்தானே இந்த இந்த நிலம் யாருக்கு சொந்தம்? அந்த இறைவனுக்கு தானே சொந்தம். அப்போ அந்த இறைவனுக்கு சொந்தமான நிலத்தை நீங்கள் எந்த விதமான அனுமதியும் பெறாமல் எந்த விதமான ஒரு இதுவும் பெற்றிருக்கீங்களா? எதுவுமே தெரியாது. அதற்கான சட்ட நடைமுறைகள் எதுவுமே இல்லாமல் அதை எப்படி நீங்களா வந்து ஒரு நிலத்தை வந்து விளையாட்டரங்கம் கட்டுறதுக்குன்னு நினைப்பீங்க? இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போர்டு ஒன்று கொண்டு போய் வச்சு அதில் வந்து இப்போ அந்த இன்னும் சொல்ல போனால் அந்த விளையாட்டு அரங்கத்துக்குள்ளார போய் யாரெல்லாம் விளையாட முடியும்னா யாரெல்லாம் காசு கொடுக்க முடியுமோ அவங்க தான் போய் விளையாட முடியும். அந்த மாதிரியாகவும் அதை வைத்திருக்கிறார்கள். இப்போ பெய்டு பணம் கட்டினவங்களுக்கு மட்டும்தான் போக முடியும், அந்த மாதிரியான ஒரு இதாகவும் அதை வைத்திருக்கிறார்கள்.
பெய்டு யார் பணம் கட்டு, ஸோ ஒரு பணக்காரன் மட்டுமே போகக்கூடிய விளையாட.
அப்போ கோவில் சொத்தை எப்படி ஆட்டையை போட்டு இது அரசாங்கமே பண்ணியிருக்கிற அயோக்கியத்தனம். அப்போ இது அயோக்கியத்தனமா இல்லையா? இது மாதிரியாக சொத்துக்களை வந்து எப்படி வந்து இவங்க வந்து அதை ஆக்கிரமிக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு போக்கு தமிழகத்துல கடந்த எவ் இவங்க வந்து ஒரு பக்கம் நாங்கள் வந்து நிலத்தை வந்து மீட்கிறோம் அப்படின்னு சொல்றதை தவிர எவ்வளோ நிலம் மீட்டிருக்காங்க யாருக்கு தெரியும்? சரி, எவ்வளோ நிலம் நீங்கள் கெசட்டில் காமிச்சிருக்கீங்க, அதில் எவ்வளோ நிலத்தை இப்போ மீட்டீங்க?
அப்போ எவ்வளோ நிலம் புதுசாக எவ்வளோ கோவிலை நீங்கள் ஆட் பண்ணியிருக்கீங்களே, அந்த கோவில்களுக்கான இருந்த நிலம்லாம் எங்கே? அப்போ இன்னும் அதனுடைய மதிப்பு அதிகமாக தானே வரும். அதுக்கான கணக்கு வழக்கு எங்கேயாச்சும் கேட்டு பாருங்கள், இன்னி வரைக்கும் ஏதாவது தந்திருக்காங்களான்னு பாருங்கள். சரி, ஒரு எக்ஸ்டர்னல் ஆடிட்டுக்கு விடுவாங்களா? அதுவும் மாட்டாங்களே. ஆக மொத்தம் கோவிலை மக்களிடமிருந்து பிரித்து கோவிலுக்கும் மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உறவை துண்டித்து அதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து நினைத்து செய்து கொண்டிருக்கிறது ஹெச்ஆர்என்சியினுடைய ஒரு வேலையாகவே திட்டமிட்டு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். கோவிலினுடைய நிலத்தை வந்து தொடர்ந்து இவர்கள் அபகரிக்கும் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு இந்த ஹெச்ஆர்என்சிஇ நிச்சயமாக இவர்கள் மீது எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க போவதில்லை. ஆனால் எப்படி, ஏன்னா ஏற்கனவே இந்த பழனி கோவில்லையும் கூட என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கல்ல, வேற்று மதத்தினருக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி வைக்கப்பட்டிருந்த அந்த போர்டை யார் நீக்கினார்கள்? இவங்க ஹெச்ஆர்என்சிலேருந்து தூக்கி தூர போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதற்காக போராடி திரும்ப பெற்றது இந்துக்களே தவிர ஹெச்ஆர்என்சி வந்து அதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்துக்கள் போராடிய பிறகுதான் மீண்டும் அந்த போர்டு வந்து அங்கே வைக்கப்பட்டது, கோர்ட் ஆர்டர் வந்து அதுக்கப்புறம் வைக்கப்பட்டது. அப்போ இங்கேயும் பாருங்க, இப்போ அந்த கோர்ட் ஆர்டருக்காவது ஹெச்ஆர்என்சி வந்து மதிப்பு கொடுத்துருந்தா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம்? இவங்க உள்ள வரதை இவங்க இன்னைக்கு தடுத்திருக்கோம், இவர்கள் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கோம். ஆனால் அதை செய்யவில்லை ஹெச்ஆர்என்சி. ஆனால் இவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே போல இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த அடிப்படையில் சிவசுப்பிரமணியம் திருக்கோயிலினுடைய அந்த நிலத்தை இவர்கள் வந்து விளையாட்டரங்கம் கட்டுவதற்கு எடுத்தார்கள் என்பதையும் இன்னைக்கு பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து உலக பக்தர்கள் முருக மாநாடு நடத்த போறேன்னு கிளம்பி இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபு எதன் அடிப்படையில் இன்னைக்கு அந்த நிலத்தை வந்து விளையாட்டரங்கம் கட்ட அனுமதி கொடுத்தார்? தெரியல. ஹெச்ஆர்என்சி கமிஷனர், அந்த ஹெச்ஆர்என்சி போர்டு தானே இன்னைக்கு வந்து இதுக்கு ஏதாவது ஒரு சாங்ஷன் இன்னைக்கு கொடுத்துருக்கணும். அப்போ ஹெச்ஆர்என்சிக்கே தெரியாம அவங்க வந்து எடுத்தாங்களா? இந்த கேள்வி எல்லாம் வருகிறது அல்லவா? அதனால இதற்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஹெச்ஆர்என்சி இதுக்கு முழு விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்காங்க. உடனடியாக இவர்கள் மீது யார் இந்த அத்துமீறி திருத்தணி மலைப்பாதையில் நடந்து கொண்டார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்காக இந்து மக்கள் போராட வேண்டும். ஏன்னா இல்லை அப்படின்னு சொன்னா இது போல ஒரு ஒரு கோவிலாக ஒரு ஒரு விஷயமாக நம்மளிடமிருந்து பறித்து கொள்ளத்தான் இன்றைய அரசு காத்து கொண்டிருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் இது போன்ற செய்திகள் மூலமாக நாம் வலியுறுத்தி வருகிறோம். அதையே தான் இந்த செய்தியிலும் நாம் பார்க்கிறோம்.